ஜயத்யாஸ்ரித சந்திராச துவாந்த வித்வம்சனோதயः பிரபாவான் சீதயா தேவ்யா பரமவ்யோம பாஸ்கரஹ. நம சபாயே. இன்றைய தினம் ஸ்ரீ ராமோதந்தத்தினுடைய ஸ்லோக number one seventy one to one seventy four இந்த நான்கு ஸ்லோகங்களை நாம தெரிஞ்சுக்க இருக்கோம். இந்த நான்கு ஸ்லோகங்களும் யுத்த காண்டத்துல வருது. யுத்த காண்டம் எடுத்தோம்னாக்கா ஸ்லோக number forty nine, fifty, fifty one and fifty two இந்த நான்கு ஸ்லோகங்களை நாம தெரிஞ்சுக்க இருக்கோம். சென்ற வகுப்புல நம்ம என்ன பார்த்தோம்? அதாக்னி வச்சனாத் சீதாம் ராமோ வீக்ஷ்ய சுனிர்மலாம் சந்திஷ்டு தேவ பிருந்தைச்ச ஜக்ராக பித்ருசந்நிதௌ அப்படிங்கிற அந்த ஸ்லோகத்தை நாம கடைசியா பார்த்து முடிச்சிருந்தோம். அந்த ஸ்லோகத்தினுடைய தாத்பரியம் என்னவாக இருந்தது அப்படின்னாக்கா பாருங்கோ. அதாவது ஸ்ரீராமஹா ரணே லோககண்டகம் ராவணம் அதவான் ராமேன சந்திஷ்டா விபீஷணः ராட்சசைஹ சஹ தஸ்ய கதாயுஷः ராவணஸ்ய தகனம் கிருதவான். அத அக்னிவச்சனாத் ராமः சுனிர்மலாம் சீதாம் வீக்ஷ்ய ச தேவவிருந்தைஹ சந்திஷ்டா பித்ருசந்நிதோ ஜக்ராக. இப்போ இந்த இடத்துல சீதைய அக்னி வச்சனத்துக்கு அப்புறமா ஏத்துண்டார். யார் முன்னாடி? அந்த தேவர்கள் மற்றும் பித்ருசந்நிதௌ, தன்னுடைய தந்தையாக இருக்கக்கூடிய தசரதரபி தசரதாபி தேவைஹி சக ராமராவண யுத்தம் திருட்டும் ஆகதவானிதி ஜேயம்ன்ற மாதிரி கொடுத்திருக்கான். அவரும் அவர் முன்னிலையில் இது நடந்தது அப்படிங்கிறதாக தாத்பரியத்தை கொண்ட அந்த அதாக்னி வச்சனா சீதாம் ராமோ வீக்ஷ்ய சுனிர்மலாம் சந்திஷ்டோ தேவபிருந்தைச்ச ஜக்ராக பித்ருசந்நிதௌ அப்படிங்கிற அந்த ஸ்லோகத்தை நம்ம கடைசியா பார்த்து முடிச்சிருந்தோம். அதை தொடர்ந்து இருக்கக்கூடிய ஸ்லோகம் என்ன அப்படின்னாக்கா ஸ்லோக நம்பர் நாற்பத்தி ஒன்பது. அதாவது யுத்த காண்டம் அப்படிங்கிற கிரமத்துல நாற்பத்தி ஒன்பதாவது ஸ்லோகம். அத யுத்த காண்டா மூல ஸ்லோகா. தவைவ யுக்தம் கர்மைதது சர்வலோக பயங்கரம் தத் வைதேஹ்யாக கிருதே ராம சாது லக்ஷ்மி பவான் ஸ்வபூஹ. தவைவ யுக்தம் கர்மைதது சர்வலோக பயங்கரம் தத் வைதேஹ்யா கிருதே ராமஹ சாது லக்ஷ்மீர் பவான் ஸ்வபூஹ அப்படிங்கிறது இத ஸ்லோகம். பதச்சேதம் எப்படி? தவ ஏவ யுக்தம் கர்மைஹி தத் சர்வலோக பயங்கரம் தத் வைதேஹ்யாக கிருதே ராமஹ சா து லக்ஷ்மீஹ பவான் ஸ்வபூஹ இதி பதச்சேதः அதவா பதவிபாகः. அன்வயः. ஹே ராம, வைதேஹ்யாः கிருதே தவ ஏதத் சர்வலோக பயங்கரம் கர்ம யுக்தமேவ.
சாது லக்ஷ்மிஹி பவான் ஸ்வபூஹ். இங்க ரெண்டு விதமான செயல்களை சொல்லலாம். ஏ ராமா, வைதேகி விஷயத்துல தவ ஏதது இந்த சர்வலோக பயங்கரம் இந்த செயலானது, சீதையை அக்னி பிரவேசம் பண்ண சொன்ன செயலானது, அந்த கர்மா யுக்தமேவ ஏற்றுக்கொள்ளப்பட்டது. சாது லக்ஷ்மிஹி பவான் ஸ்வபூஹ், அந்த சீதை வேற யாரும் இல்ல, சாட்சாத் லக்ஷ்மி தான். உன்னுடைய இவர் மகாவிஷ்ணு இல்லையா, ராமஹா சாட்சாத் மகாவிஷ்ணுனுடைய அவதாரம் அப்படிங்கிறதையும் தெரியப்படுத்துறா. சீதை என்பவள் சாட்சாத் மகாலட்சுமியே தான் அப்படிங்கிறதையும் இங்க காண்பிச்சு கொடுக்கிறா. ஹே ராமா, வைதேகியாக கிருதே தவ ஏதது சர்வலோக பயங்கரம் கர்மா யுக்தமேவ சாது லக்ஷ்மிஹி பவான் ஸ்வபூஹ் அப்படிங்கிறது அன்வயா. என்ன தாத்பரியம் பாருங்கோ. ஸ்ரீராமஹா ரணே லோககண்டகம் ராவணம் அதவானிதியே சொல்லிட்டு இருக்கா. அதை ஏன்னா கண்டினியூவேஷன் புரியணும் அப்படிங்கிறதுக்காக. அத்த அக்னிவச்சனாத் ராமஹா சுனிர்மலாம் சீதாம் வீக்ஷ்ய ச தேவவிருந்தைஹி சந்திஷ்டா பித்ருசந்நிதோ ஜக்ராஹ. அத அதன் பிறகு என்ன ஆறுது? தேவாக அவதன், அந்த தேவர்கள் எல்லாம் சொல்றாளா, ஹே ராமா வைதேகியாக கிருதே தவ ஏதது சர்வலோக பயங்கரம் கர்ம யுக்தமேவ இல்லையா. இது ரெண்டு விஷயம். ஒண்ணு, ராவணனுடன் யுத்தம் புரிந்தது அப்படிங்கிறதும் எடுத்துக்கலாம். இன்னொன்னு, சீதையை அக்னி பிரவேசம் பண்ண வச்சது அப்படிங்கறது சொல்லலாம். இது ரெண்டுமே ஏற்றுக்கொள்ளப்பட்டது, யுக்தமேவ. ஹே ராமா சாது லக்ஷ்மிஹி பவான் சுபூஹு, இந்த சீதை வேற யாரும் கிடையாது, சாட்சாத் லக்ஷ்மியே தான் அப்படிங்கிறதையும் அந்த தேவர்கள் எல்லாம் அங்க வந்து இந்த தேவ பிருந்தைஹி எல்லாரும் என்ன பண்றா, அவதன் சொன்னார்கள். என்ன சொன்னா? ஹே ராம வைதேகியாக கிருதே தவ ஏதது சர்வலோக பயங்கரம் கர்மா யுக்தமேவ. ஹே ராமா சாது லக்ஷ்மிஹி பவான் ஸ்வபூஹு அப்படிங்கிற விஷயத்தை ராமனிடத்தில் எல்லா தேவர்களும் கூறினார்கள். வியாக்கரணம் சந்திஹி தவ பிளஸ் ஏவ, என்ன சந்தியது? விருத்தி சந்திஹி. தத்து பிளஸ் வைதேகியாக ஜஸ்வ சந்திஹி, லக்ஷ்மிஹி பிளஸ் பவான் விசர்க ரேபஹா அப்படிங்கிறதாக இந்த ஸ்லோகத்துல இருக்கக்கூடிய வியாக்கரண விசேஷங்கள். இது யுத்த காண்டத்துல இருக்கக்கூடிய நாற்பத்தி ஒன்பதாவது ஸ்லோகம். என்ன ஸ்லோகம்? தவைவ யுக்தம் கர்மை தது சர்வலோக பயங்கரம் தத் வைதேகியாக கிருதே ராம சாது லக்ஷ்மீர் பவான் ஸ்வபூஹ் அப்படிங்கிறது நாற்பத்தி ஒன்பதாவது ஸ்லோகம் யுத்த காண்டத்துல. அதனுடைய ஐம்பதாவது ஸ்லோகம் என்ன அப்படிங்கிறத பாருங்க. இப்ப நம்ம பார்க்க போறது ஐம்பதாவது ஸ்லோகம். என்ன ஸ்லோகம் அது?
அத யுத்தகாண்டः மூலஸ்லோகः. இத்யேவம் தேவசங்கைश्च முனிபிः சாபி பூஜிதः லக்ஷ்மணश्च துதோஷாத ராமோ விஸ்வாசமாயயௌ. இத்யேவம் தேவசங்கைश्च முனிபிः சாபி பூஜிதः லக்ஷ்மணश्च துதோஷாத ராமோ விஸ்வாசமாயயௌ அப்படிங்கிறது ஸ்லோகம். பதவிபாகः இதி ஏவம் தேவசங்கைः ச முனிபிः ச அபிபூஜிதः லக்ஷ்மணः ச துதோஷ அத ராமः விஸ்வாசம் ஆயயௌ இதி பதச்சேதः अथवा பதவிபாகः. அன்வயः இதி ஏவம் தேவசங்கைः ச முனிபிः ச அபிபூஜிதः லக்ஷ்மணः ச துதோஷ அச்ச ராமः விஸ்வாசம் ஆயயௌ அப்படிங்கிறது அன்வயா. இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னாக்கா, ராமர் இடத்துல தேவர்கள்லாம் கூறினா இல்லையா, ஏ ராமா சாது லக்ஷ்மி பவான் ஸ்வபூஹு, அந்த மாதிரி இது ஏவம் தேவசங்கைஹி ச முனிபிஹி அபிபூஜிதா, எல்லாரும் அவரை வசத்தியா கொண்டாடுறா. ஏன்னா சாட்சாத் ராமன் யாரு? மகாவிஷ்ணு. மகாவிஷ்ணுடைய அவதாரம் தான் ராமர். சீதை சாட்சாத் மகாலட்சுமியோட அவதாரம் தான் சீதை அப்படிங்கிறத சொல்லி எல்லாரும் என்ன பண்றா? தேவர்களும் முனிவர்களும் பூஜை பண்றா. யார? ராமரையும் சீதையும். லக்ஷ்மணஹாச்ச துதோஷ, லக்ஷ்மணர் மிகவும் சந்தோஷம் அடைந்தார். அச்ச ராமஹா விஸ்வாசம் பிராப்தவான். ராமருக்கு முழுமையான அந்த நம்பிக்கை அப்படிங்கிறது வந்துருச்சு. முழுமையான நம்பிக்கையை ராமர் அடைந்தார் அப்படிங்கிறது இந்த ஸ்லோகத்தினுடைய அர்த்தமாக இருந்துருக்கு. என்ன அர்த்தம்? ஏ ராமா சாது லக்ஷ்மிஹி பவான் ஸ்வபூஹுன்னு போன ஸ்லோகம் பார்த்து முடிச்சோம். இந்த ஸ்லோகத்துல இதி ஏவம் தேவசங்கைஹி ச முனிபிஹி ச அபிபூஜிதா லக்ஷ்மணஹ ச துதோஷ அச்ச ராமஹ விஸ்வாசம் பிராப்தவான், நம்பிக்கையை அடைந்தார் அப்படிங்கிறது இந்த ஸ்லோகத்தினுடைய தாத்பரியம். வியாக்கரணம் என்ன பாருங்கோ. சந்திஹி இதி பிளஸ் ஏவம் என் சந்திஹி முனிபிஹி பிளஸ் ச விசர்க சகாரஹ துதோஷ பிளஸ் அச்ச சவர்ண தீர்க்க சந்திஹி தேவசங்கைஹி பிளஸ் ச விசர்க சகாரஹ லக்ஷ்மணஹ பிளஸ் ச விசர்க சகாரஹ. சமாசம் என்ன பாருங்கோ. தேவானாம் சங்கஹ தேவசங்கஹ சஷ்டி தத்புருஷ சமாசஹ துதோஷ துஷு தாத்தோஹ, துஷுனா சந்தோஷம்னு அர்த்தம். லிட் லகாரஹ பிரதம புருஷஹ துதோஷ துதுஷதுஹு துதுஷுஹு. ஆயயௌ ஆ இதி உபசர்க பூர்வக யா தாது இல்லையா, யா தாதோஹோ லிட்டிலகாரः பிரதம புருஷः யயௌ யயதுஹு யயுஹு யயௌ யயுதுஹு யயுஹு அப்படிங்கிறது இந்த ஐம்பதாவது ஸ்லோகம். யுத்த காண்டத்துல இருக்கக்கூடிய ஐம்பதாவது ஸ்லோகத்தினுடைய வியாக்கரண விசேஷங்கள். ஸ்லோகம் என்ன? இத்யேவம் தேவசங்கைश्च முனிபிஹி சாபி பூஜிதः லக்ஷ்மணஸ்ச துதோஷாச்ச ராமோ விஸ்வாசமாயயௌ அப்படிங்கிறது என்னது? யயௌனா அடைந்தார் அர்த்தம். ஆயயௌ அடைந்தார், ஆ உபசர்க பூர்வக தாத்து இல்ல. யார் அடைந்தது? ராமர் விஸ்வாசம் அடைந்தார், லக்ஷ்மணர் ரொம்ப சந்தோஷமா இருந்தார், முனிவர்கள் அவளை பூஜை பண்ணா கொண்டாடினா ஒசத்தியா அப்படிங்கிறது ஐந்து ஸ்லோகத்தினுடைய தாத்பரியம். இதை தொடர்ந்து நாம பார்க்க போறது யுத்த காண்டத்தினுடைய வரிசையில ஐம்பத்தி ஒன்றாவது ஸ்லோகம், ஸ்லோக நம்பர் பிப்டி ஒன். அது என்ன ஸ்லோகம் பாருங்க. அச்ச யுத்த காண்டா மூல ஸ்லோகா. விபீஷணஸ்ய தர்மாத்மா சத்யசந்த உதாரதீஹி காரயாமாச லக்ஷ்மீவான் அனுஜேன அபிஷேச்சனம். விபீஷணஸ்ய தர்மாத்மா சத்யசந்த உதாரதீஹி காரயாமாச லக்ஷ்மீவான் அனுஜேன அபிஷேச்சனம் அப்படிங்கிறது ஸ்லோகம். பதவிபாகः விபீஷணஸ்ய தர்மாத்மா சத்யசந்தஹ உதாரதீஹி காரயாமாச லக்ஷ்மீவான் அனுஜேன அபிஷேச்சனம் இதி பதச்சேதः अथवा பதவிபாகः. அன்வயः தர்மாத்மா சத்யசந்தஹ உதாரதி லக்ஷ்மீவான் ராமஹ. ராமஹ அப்படிங்கிற அந்த பதத்துக்கு இதெல்லாம் விசேஷணம், அட்ஜெக்டிவ்ஸ். என்னென்ன விசேஷணம் கொடுக்குறா பாருங்க. தர்மாத்மா, சத்யசந்தஹ, உதாரதீஹி, லக்ஷ்மிவான். இப்பேற்பட்ட விசேஷணங்களை கொண்ட விசேஷணங்களை கொண்டவராக இருக்கக்கூடிய ராமஹா அவர் என்ன பண்றார்? விபீஷணஸ்ய அபிஷேஷணம், அதாவது ராவணனுடைய தம்பி யாரு? விபீஷணன். அவனுடைய அபிஷேஷனம் அப்படின்னா என்னது? பட்டாபிஷேகம் பண்ணி வைக்கிறது. யாருக்கு பட்டாபிஷேகம் பண்ணி வைக்கிறார்? விபீஷணனுடைய பட்டாபிஷேகத்தை விபீ யாரு? தர்மாத்மா சத்யசந்தஹா உதாரதீஹி லக்ஷ்மீவான் ராமஹா இல்லையா? அனுஜேன லக்ஷ்மணனுடன் கூடியவராக இருந்து கொண்டு காரயாமாச அந்த பட்டாபிஷேகத்தை செய்து வைத்தார் அப்படிங்கிறது இந்த ஸ்லோகத்தினுடைய அர்த்தமாக இருந்துருக்கு.
இல்லையா? தாத்பரியம் பாருங்க. ஸ்ரீராமஹ ரணே லோககண்டகம் ராவணம் அதவான் அத தேவசங்கைஹி ச முனிபிஹி ச அபிபூஜிதः லக்ஷ்மணஹ ச துதோஷ அச்ச ராமஹ விஸ்வாசம் பிராப்தவான். முடிஞ்சு போச்சு. இந்த ஸ்லோகத்துல தர்மாத்மா சத்யசந்தஹ உதாரதீஹி லக்ஷ்மீவான் ஸ்ரீராமஹ ஸ்ரீ விபீஷணஸ்ய அபிஷேஷணம் லக்ஷ்மணேன காரயாமாச. தனது அனுஜனாக இருக்கக்கூடிய லக்ஷ்மணனுடன் சேர்ந்து விபீஷணனுடைய பட்டாபிஷேகத்தை செய்து வைத்தார் அப்படிங்கிறது தாத்பரியம். வியாக்கரணம் சந்திஹி சத்யசந்தஹ பிளஸ் உதாரதீஹி விசர்க லோபஹ அனுஜேன பிளஸ் அபிஷேச்சனம் சவர்ண தீர்க்க சந்திஹி. இப்படியாக இந்த ஸ்லோகத்துல இருக்கக்கூடிய வியாக்கரண விசேஷங்கள். ஸ்லோகம் என்ன? விபீஷணஸ்ய தர்மாத்மா சத்யசந்த உதாரதீஹி காரயாமாச லக்ஷ்மீவான் அனுஜே அனுஜேன அபிஷேச்சனம் அப்படிங்கிறது யுத்த காண்டத்தினுடைய ஐம்பத்தி ஒன்றாவது ஸ்லோகம். அதை தொடர்ந்து நம்ம பார்க்க போறது யுத்த காண்டத்தினுடைய ஐம்பத்தி ரெண்டாவது ஸ்லோகம் என்ன அப்படிங்கிறத பாருங்க. அத யுத்த காண்டா மூல ஸ்லோகா தத புஷ்பகமாருஹ்ய சகமித்ரைர் ஜகத்பதிஹ பார்யானுஜாப்யாம் சகிதः கிஷ்கிந்தாம் பிராப ராகவः. ததஹ புஷ்பகமாருஹ்ய சகமை சகமித்ரைர் ஜகத்பதிஹ பார்யானுஜாப்யாம் சகிதः கிஷ்கிந்தாம் பிராப ராகவः அப்படிங்கிறது யுத்த காண்டத்தினுடைய ஐம்பத்தி இரண்டாவது ஸ்லோகம். என்ன அர்த்தம் இதுக்கு அப்படின்னாக்கா, ஜெகத்பதிஹி யாரு? ராகவா. என்ன பண்றார்? பார்யானுஜாபியாம் தனது மனைவி தம்பியுடன் கூடியவராக இருக்கக்கூடிய அவர் மித்ரைஹி சக அங்க இருக்கக்கூடிய தனது நண்பர்கள் அனைவர் யாரு? ஆஞ்சநேயர் இருக்கார், சுக்ரீவன் இருக்கான், எல்லாருடன் மித்ரைஹி சக புஷ்பகமாருக்கிய அந்த புஷ்பக விமானம் என்று சொல்லக்கூடிய விமானத்தில் ஏறி கிஷ்கிந்தாம் பிராப. ஏன்னா அங்கதானே சுக்ரீவன் எல்லாம் விடணும் இல்லையா? அதற்காக இப்ப எந்த மார்க்கமாக போனாரோ அதே மார்க்கமா என்ன பண்றார் அப்படின்னாக்கா பிரத்யாகமனம், திரும்ப வருதல் அர்த்தம். ராமர் அந்த லங்கைக்கு போனார் இல்லையா, எந்த மார்க்கமா போனாரோ அந்த சென்ற மார்க்கத்திலே திரும்ப வருது, அதுக்கு பேர் ராமஸ்ய பிரத்யாகமனம். அந்த மாதிரி அந்த புஷ்பக விமானம் என்று சொல்லக்கூடிய விமானத்தில் ஏறி கிஷ்கிந்தாம் பிராப கிஷ்கிந்தையை அடைந்தார். யாருடன் அப்படின்னாக்கா பாரியானுஜாபியாம் சகிதா மித்ரைஹி சக, தனது மனைவி சீதா, அனுஜஹ லக்ஷ்மணஹ அவர்களுடன் மித்ரைஹி சக நாம சுக்ரீவஹ ஆஞ்சநேயஹ இத்தியாதி இவை இவர்கள் முதலான மித்ரைஹி சக புஷ்பகமாருக்கிய அந்த புஷ்பக விமானத்தில் ஏறி கிஷ்கிந்தாம் பிராப கஹ ஜெகத்பதிஹி ராகவஹ அப்படிங்கிறது இந்த ஸ்லோகத்தினுடைய தாத்பரியம் இல்லையா? என்ன பதவிபாகம்? ததஹ புஷ்பகம் ஆருக்கிய சக மித்ரைஹி ஜெகத்பதிஹி பார்யானுஜாப்யாம் சகிதஹ கிஷ்கிந்தாம் பிராப ராகவஹ இதி பதச்சேதः அதவா பதவிபாகः. அன்வயः ததஹ ஜெகத்பதிஹ ராகவஹ பார்யானுஜாப்யாம் சகிதஹ மித்ரைஹி சக புஷ்பகமாருக்கிய கிஷ்கிந்தாம் பிராப அப்படிங்கிறது அன்வயம். தாத்பரியம் என்ன பாருங்க. ஸ்ரீராமஹ ரணே லோககண்டகம் ராவணம் அதவான் லக்ஷ்மீவான் ஸ்ரீராமஹ விபீஷணஸ்ய அபிஷேச்சனம் லக்ஷ்மணேன காரயாமாச. ததஹ ஜெகத்பதிஹ ராமஹ சீதா லக்ஷ்மணாப்யாம் சகிதஹ ச மித்ரைஹ சக புஷ்பகம் ஆருஹ்ய கிஷ்கிந்தாம் பிராப்தவான் அப்படிங்கிறது தாத்பரியம். வியாக்கரணம் என்ன? சந்திஹி மித்ரைஹி பிளஸ் ஜெகத்பதிஹி விசர்க ரேஃபஹ சமாசஹ ஜெகதா பதிஹி ஜெகத்பதிஹி. இந்த உலகத்தினுடைய பதி யாரு? ஸ்ரீராமஹ ஜெகத்பதி. கிருதந்தாக ஆருக்கிய ஆ இது உபசர்க பூர்வக ருகுதாத் ல்யப்ரத்யஹ ஏறதுன்னு அர்த்தம். தத்திதாந்தாக ரகோஹோ அபத்தியம் புமான் ராகவஹ இல்லையா? அந்த ரகு அப்படிங்கிற வம்சத்தில் தோன்றியதனால் அவருக்கு ராகவஹ அப்படிங்கிற பெயர். பிராப பிரா இது உபசர்க பூர்வக ஆப் வியாப்தௌ ஆப்ன அடைவதுன்னு அர்த்தம். வியாப்தௌ அடைவது. தாத்தோஹோ லிட் லகாரஹ பிரதம புருஷः ஆப ஆபதுஹு ஆபுஹு ஆப ஆபதுஹு ஆபுஹு. இப்படியாக இந்த யுத்த காண்டத்தினுடைய ஐம்பத்தி இரண்டாவது ஸ்லோகம் என்ன ஸ்லோகம்? ததஹ புஷ்பகமாருஹ்ய சகமித்ரைர் ஜெகத்பதிஹ பார்யானுஜாப்யாம் சகிதஹ கிஷ்கிந்தாம் பிராபராகவஹ. இப்படியாக நம்ம இன்றைய தினம் ஸ்ரீ ராமோதந்தத்தினுடைய நான்கு ஸ்லோகங்களை தெரிஞ்சிட்டோம். தொடர் வரிசையில ஸ்லோக number one seventy one, seven one seventy two, one seventy three and one seventy four அப்படிங்கிற நான்கு ஸ்லோகங்கள். என்னென்ன ஸ்லோகம்? தவைவயுக்தம் கர்மை தத் சர்வலோக பயங்கரம் தத்வைதேஹ்யா கிருதே ராம சாது லக்ஷ்மீர் பவான் ஸ்வபூஹ இத்யேவம் தேவசங்கைश्च முனிபிश्चाभिपूजितः லக்ஷ்மணश्च துதோஷா ச ராமோ விஸ்வாசமாயயௌ விபீஷணஸ்ய தர்மாத்மா சத்யசந்த உதாரதீஹ காரயாமாச லக்ஷ்மீவான் அனுஜேனாபிஷேச்சனம் ததஹ புஷ்பகமாருஹ்ய சகமித்ரைர்ஜகத்பதிஹ பார்யானுஜாப்யாம் சகிதः கிஷ்கிந்தாம் பிராப ராகவஹ அப்படிங்கிறது இந்த ஸ்லோகங்கள். அடுத்த வகுப்புல அடுத்த ஸ்லோகங்களோட பார்க்கலாம். தாசன் தன்யவாதாக.
ಧನ್ಯವಾದ ಸ್ವಾಮಿ.
ಧನ್ಯವಾದಗಳು ಸ್ವಾಮಿ.